எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இரவில் ஒரு குறிப்பிட்ட நேரம் உண்டு. சரியான அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான மனிதர் இம்மை மற்றும் மறுமை தொடர்பாக எந்த நன்மை வேண்டினாலும் அதை இறைவன் அவருக்கு வழங்காமல் இருப்பதில்லை. இவ்வாறு ஒவ்வொரு இரவிலும் நடக்கிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஒவ்வொரு இரவிலும் அல்லாஹ் முதல் வானத்தில் இறங்குகிறான் என்று பல ஹதீஸ்களிலும் குறிப்பிட்டு உள்ளார்கள். அந்த நேரங்களில் நாம் அல்லாஹ்விடம் துவா கேட்டால் கேட்பது கிடைக்கும். தஹஜ்ஜத் நேரத்தில் இரண்டு ரக்காத் தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்டால் அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான். கடன், நோய், துன்பம், கவலை, பிரச்சனை நீங்கவும், நம் தேவைகள் எளிமையாக நிறைவேறவும், இம்மை மறுமை தேவைகள் நிறைவேறவும் நாம் அதிகமாக இந்த நேரத்தில் துவா செய்து வரலாம். தஹஜ்ஜத் தொழுகை தொழுவதற்கு முன் அல்லாஹ்வை புகழ்ந்து இந்த திக்கிர்களை ஓதிவிட்டு நாம் அல்லாஹ்விடம் துவா செய்தால் அல்லாஹ் நம் துவாவை உடனே ஏற்றுக்கொள்வான். தொழுவதற்கு முன் ஓத வேண்டிய திக்கிர்கள். முதலில் ஓத வேண்டிய திக்கிர் அல்லாஹ் அக்பர் பத்து முறை. அல்லாஹ் மிக பெரியவன் என்று அர்த்தம். இரண்டாவது திக்கிர் அல்ஹம்துலில்லாஹ் பத்து முறை. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று அர்த்தம். மூன்றாவது திக்கிர் சுபானல் மலிக்கல் குத்துஸ் பத்து முறை ஓத வேண்டும். பரிசுத்தமான அரசனை நான் துதிக்கிறேன் என்று அர்த்தம். நான்காவது திக்கிர் சுபானல்லாஹி வபிஹம்திஹி பத்து முறை ஓத வேண்டும். அல்லாஹ்வை தூய்மைப்படுத்தி அவனை புகழ்கிறேன் என்று அர்த்தம். ஐந்தாவது திக்கிர் லா இலாஹா இல்லல்லா பத்து முறை ஓத வேண்டும். வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு நாயகன் யாருமில்லை என்று அர்த்தம். ஆறாவது திக்கிர் அஸ்தக்ஃபிருல்லா. இதை பத்து முறையும் ஓதலாம், அதிகமாகவும் ஓதலாம். யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக என்று அர்த்தம். ஏழாவது திக்கிர் அல்லாஹும்மா இன்னி அஊசுபிகா மின் ஜீஹித் துனியா வ ஜீஹி யௌமில் கியாமா பத்து முறை ஓத வேண்டும். அல்லாஹ்வே, இம்மை மறுமையிலும் துன்பத்திலும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று அர்த்தம். அல்லாஹ்வை புகழக்கூடிய இந்த திக்கிர்களை முதலில் ஓதிவிட்டு நாம் தஹஜ்ஜத் தொழுகை இரண்டு இரண்டு ரக்காத்தாக தொழ வேண்டும். நமக்கு நேரம் இருந்தால் எட்டு ரக்காத்தும் தொழுது அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். நமக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவும் தொழுது கொள்ளலாம். இந்த தொழுகை தொழுது முடித்துவிட்டு லா இலாஹா இல்லல்லாஹு வஹாதஹு லா ஷரீகல்லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவா அலா குல்லி ஷையின் கதீர் சுபஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் ரப்பிக் ஃபிர்லி இந்த துவாவை ஓதிவிட்டு சலவாத் ஓதி அல்லாஹ்விடம் துவா கேட்க வேண்டும். நாம் இந்த முறையில் தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடம் துவா கேட்டால் நம் துவா உடனே நிறைவேறும். இந்த துவா மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். நாம் இரவில் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கும் போது முழிப்பு வந்துவிட்டால் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா கேட்டால் நம் துவா உடனே நிறைவேறும். நம்மால் முடிந்தால் ஒழு செய்துவிட்டு ரெண்டு ரக்காத் தஹஜ்ஜத் தொழுது அல்லாஹ்விடம் இந்த துவாவையும் ஓதி துவா கேட்டால் நம் அனைத்து தேவைகள் துவாக்கள் நிறைவேறும். எப்படியாப்பட்ட சிக்கலான பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ் தீர்த்து வைப்பான். நம்முடைய அனைத்து நாட்டங்களும் நிறைவேறும். ஆகவே நாம் முதலில் குறிப்பிட்ட திக்கர்களும் ஓதிவிட்டு தஹஜ்ஜத்தும் தொழுது இந்த துவாவையும் ஓதி அல்லாஹ்விடம் நாம் அனைவரும் துவா செய்வோம். அல்லாஹ் நம் எல்லோருடைய துவாவை ஏற்றுக்கொள்வானாக. யா ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் வாலிஹி வஸாபிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன். இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லாஹ்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.